அப்ப இந்த பிறந்த பிறப்புக்கு இழைத்து போய் நம்ம வந்து நான் பிறந்துட்டேன்ப்பா, எல்லாம் அனுபவிச்சிட்டேன்ப்பா, இனி ஒண்ணே அனுபவிக்கணும். அவனை அனுபவிக்காம போனா முற்று பெற மாட்டான். மிச்சம் இருக்கனால நான் ஒண்ணு அனுபவிக்கணுங்க அண்ணா, மிச்சம் இருக்கனால நான் உன்னோடு இருக்கணுங்க அண்ணா. அந்த மாதிரி செய்யறதுக்கு நான் உங்களுக்கு இப்ப சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து காலேஸ்வர முத்திரை பாருங்க. என்ன முத்திரை? காலேஸ்வர முத்திரை. இங்க பாருங்க, இந்த ரெண்டு விரலும், இந்த பாருங்க ரெண்டு விரல் இருக்கா? இது என்ன விரல்? நடுவிரல், மோதிர விரல், மோதிர விரல் நடுவிரல் இங்க இருக்கா? இது வந்து என்ன முத்திரை? காலேஸ்வர முத்திரை. சரியாப்பா? இங்க பாருங்க, புரிஞ்சுட்டீங்களா? இதை வந்து உங்க நெஞ்சத்தடத்தில் வைத்தும் செய்யலாம், உங்களுடைய உந்தி கமலத்தில் வச்சு செய்யலாம். உங்களுக்கு எங்க வச்சு செய்யணும் அப்படின்னு தோணுதோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளா நீங்க கையெல்லாம் அப்படி இறுக்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு செய்ய வேணாம் குழந்தைங்களா, ரொம்ப ரிலாக்ஸா இருந்துட்டு நீங்க செய்யலாம். நடுவிரல் மோதிர விரல் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று மடிந்து இருக்கட்டும். மோதிர விரல் ரெண்டையும் மடிச்சு வச்சுக்கோங்க. சுண்டு விரல் ரெண்டும் தொட்டுட்டு இருக்கட்டும், இது ரெண்டும் தொட்டுட்டு இருக்கட்டும், இது ரெண்டு தொட்டு, கட்டை விரல் ரெண்டும் ஆட்காட்டி விரல் ரெண்டும், இது ஏனைய விரல் ரெண்டு ரெண்டும் மடிஞ்சு தொட்டு இருக்கு, அவ்வளவுதான். சரியா? இது வந்து காலேஸ்வர முத்திரை. சரியா? இந்த முத்திரையும் பேரண்ட நாயகனை அடைவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். இதனுடைய மருத்துவ குணம் மனம் சார்ந்தும் உடல் சார்ந்துமான மருத்துவ குணங்கள். இதுல வந்து நம்மளுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அப்புறம் வந்து ஜீரண கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். அப்புறம் வந்து எண்ண ஓட்டங்கள் தாறுமாறுமா குதிகொண்டு ஓடக்கூடிய எண்ண ஓட்டங்களை இது கட்டுப்படுத்தும். அப்புறம் உஷ்ணக்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்களா, நீர்க்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் யூடிஐ, இப்பெல்லாம் எங்க திரும்பினாலும் அது ஒரு ஃபேஷன் வேடா என்னன்னு தெரியல. ஏம்மா எனக்கு யூடிஐ என்னமோ நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன், பிஎஸ்சி படிச்சிருக்கேங்க மாதிரி, எனக்கு யூடிஐ, அம்மா எனக்கு யூடிஐ, நான் பிஏ படிச்சிருக்கேன்னு சொல்றாங்களா அவங்க என்கிட்ட. அம்மா எனக்கு யூடிஐ, இது ஒரு ஸ்டைலா வந்து சொல்றாங்க குழந்தைங்களா. அதை விட்டு ஓவர் கம் பண்றதுக்கு எத்தனையோ மருத்துவ முறைகள் இருக்கு, எத்தனையோ இது இருக்கு. இல்ல உடனே போய் ஒரு டாக்டர் வீட்டுக்கு போறாங்க, அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க, யூடிஐ எனக்கு யூடிஐ, நான் பிஏ, நான் கிராஜுவேஷன் பண்ணியிருக்கேன், நான் பிஎஸ்சி அது மாதிரி சொல்றாங்க. நோய் இருக்குத எனக்கு வந்து இந்த நோய் அந்த நோய், அதுக்கு ஒரு முத்திரை வேற குத்திக்கிறாங்க. அதுக்கு மாதம் மாதம் பிளட் எடுத்து நம்மளே நம்மளை சித்திரவதைப்படுத்திக்கிறோம். இப்ப நீங்க கர்மாங்க பேர்ல அவங்கள சொல்றோம் இவங்களை சொல்ல இவங்க, நம்ம போய் இப்போ ஓயாம பிளட் டெஸ்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குத்தி குத்தி அவன் பார்ப்பான்ல, கழுதை சீனி இருந்தா இருந்துட்டு போகுது, கொஞ்சம் அன்னன்னைக்கு கொஞ்சம் வெந்தயத்தை முளைக்கட்டின வெந்தயத்தை 3 வேளையும் ஒவ்வொரு வாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சீனி பிரச்சனையே வராது. அதை விட இந்த தேன்கனின்னு ஒரு கொட்டை, ஒரு சின்னதா ஒரு விதை இருக்கு. ஒரு காலையில மத்தியானம் சாயங்காலம் 3 வேளைக்கும் ஒவ்வொரு விதை எடுத்தீங்கன்னா அது போதும். ரொம்ப சுலபம். ஏன்னா எனக்கு உங்களுக்கு என்ன சுகர், எங்கேயா கல்யாண வீட்டுல சந்திச்சா பிள்ளைங்க நல்லா இருக்கா, எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த காலத்துல இப்படிதான் கேட்க நான் பார்த்திருக்கேன். பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா ஐயா, குழந்தைங்க எங்க படிக்கிறாங்க, என்ன வேலை பாக்குது, உங்களுக்கு சுகர் இருக்கா, உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா, அது எவ்வளவு இருக்கு, எந்த டாக்டர்கிட்ட கேட்டீங்க, என்ன மருந்து எடுத்துக்கிறீங்க. இப்ப இதுதான் ஒரு ஜெனரல் டாபிக்கா போயிடுச்சு. குத்தி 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 வேற செக் பண்ணிக்கிறாங்க, மாதம் ஒருக்க செக் பண்ணணும். இந்த முத்திரைகள் இருக்கு குழந்தைங்களா, இங்க மருத்துவம் எடுங்க, நான் வேண்டான்னு சொல்லல, குத்தி குத்தி உங்களை வம்பாக்காதீங்க. மருத்துவத்தையும் எடுத்துக்கோங்க. ஆனா மிக சுலபமாக நிறைய ஊசியிலிருந்து உங்களை பிழைக்க வைக்கிறதுக்கு, அந்த சுகர் ஊசியிலிருந்து உங்களை பிறக்க வைக்கிறதுக்கு வெந்தயமும் தேங்கனியும் சால சிறந்த மருந்து. அது டேப்லெட்லனாலும் இறக்கி விட்டுரும். அப்புறம் நீர் முத்திரை, அப்புறம் வந்து சுமண முத்திரை அப்படின்னு பேருமா. இந்த முத்திரைக்கு பேரு சுமண முத்திரை. இங்க பாருங்க, அஞ்சலி முத்திரைய பெரட்டி போட்டா சுமண முத்திரை, சரியா? இது வந்து இந்த நகங்கள் ஒட்டி கொண்டிருக்கணும், அவ்வளவுதான் இந்த முத்திரையினுடைய சூட்சம். நகங்கள் ஒட்டிட்டு சுமண முத்திரை. இவைகளெல்லாம் செஞ்சு செஞ்சு பழகிக்கலாம். ஊர்வம்பு பேசுவோம், டிவி பார்ப்போம், அது பார்ப்போம், இது பார்ப்போம். நான் இதை பார்க்க மாட்டேன், இதை செய்ய மாட்டேன். எப்பா இது இந்த முத்திரை செய்தியாப்பா, நேரமே இல்லை. 24 மணி நேரம் இருக்கு குழந்தைங்களா, நேரமே இல்லைன்னு நெஞ்சும் துணிஞ்சு சொல்றாங்க பாரு. கொஞ்சம் சீக்கிரம் 7 மணி நேரம் தூக்கம் போதும்.